இந்த மாதிரி ஒரு மூன்று சொற்கள் கொடுத்துட்டு இங்கே ஒரு நான்கு வென் டயக்ராம் கொடுத்துருக்காங்க. இந்த டயக்ராம் பேர் வென் டயக்ராம். ஸோ இந்த கொடுத்துருக்கிற சொற்கள் எந்த வென் டயக்ராமோட மேட்ச் ஆகுதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் ப்ரீவியஸாக எஸ்எஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த மாடல் கொஸ்டின் பார்த்தோம்னா TNPSC, எஸ்எஸ்சி, பேங்கிங், ரயில்வே, அது மட்டும் இல்லாமல் போலீஸ் எக்ஸாமில் அட்லீஸ்ட் 1 or 2 question இந்த மாடலில் கேட்பாங்க. ஸோ இந்த மாடல் கொஸ்டின் கேட்டாங்களா நமக்கு எந்த ஒரு ஃபார்முலாவே தேவையில்லை. நமக்கு எக்ஸாமில் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டில் யோசிச்ச போது நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ பாருங்க, தொழிற்சாலை, இயந்திரம், தயாரிப்பு. ஸோ தொழிற்சாலை, ஒரு தொழிற்சாலை இருக்கு. ஸோ அது தொழிற்சாலை வச்சாதான் அதுக்குள்ள இயந்திரம் வைக்க முடியும். ஓகேங்களா? இயந்திரம் வச்சாதான் அதில் ஒரு பொருளையோ ஏதோ ஒன்று உருவாக்க முடியும். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட்டு தொழிற்சாலை, அடுத்தது இயந்திரம், அடுத்தது தயாரிப்பு. அதில் என்ன ப்ராடக்ட் தயாரிக்கணும் அந்த ப்ராடக்ட். ஸோ அப்போ இந்த ஒரு படம் மட்டும்தான் இதுக்கு மேட்ச் ஆகுது. ஆப்ஷன் ஏ பாருங்க, இது மேட்ச் ஆகல. அப்போ இந்த ஆப்ஷன் வராது. ஸோ இதுவும் பாருங்க தனித்தனியாக இருக்குது. அதாவது ஒரு தொழிற்சாலைனா அதுக்குள்ள இயந்திரம், தயாரிப்பு ரெண்டு தனித்தனியாக இருக்குது. அப்போ இந்த டயக்ராமும் வராது. ஸோ இதுவும் பாருங்க தனியாக இருக்குது, இதுவும் வராது. அப்போ ஆப்ஷன் டி மட்டும் தான் கரெக்ட். ஸோ இதே மாதிரி இந்த சம் பாருங்க, மனிதன், தொழிலாளி, தோட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சம்மை சால்வ் பண்ணி ஆன்சரை கமெண்ட்ல போடுங்க.